தமிழை எங்களுக்கு எங்களுடைய எங்க தந்தை தான் ஏற்றுக்குதுங்கிறப்ப. எவன் எவன் உலகத்துல ஏதாவது ஒரு இனம் சொல்லு, உன் மொழி சனியன், அதை விட்டு ஒழி, அது காட்டுமிராண்டி மொழி, அது அது முட்டாள்களின் பாஷை அப்படின்னா நான் காட்டுமிராண்டி நான் காட்டுமிராண்டி. சிங்ககம் சாவகம் புட்ககம் மாறிய தீவு பலவனும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான் பாரதி, நம்முடைய பாட்டன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணாம்ங்கிறான். இவங்க மாதிரி தற்குறிப்பயல்ல, பல மொழிகளை கற்ற பேரறிஞன் பாரதி. அவன் சொல்றான், இவன் என்னமோ நம்ம நம்ம தான் வந்து தமிழர்கள். நான் பேசுறையா தமிழன், தமிழ் மகன் நான் பேசுறேன். எங்க அப்பன் பேசுறான் மணியரசன், தமிழன் தமிழ் தந்தை பேசுறான். எங்க ஐயா பேசுறாரு, பி கே வெங்கட்ராம் பேசுறாரு. நாங்க தமிழங்க பேசுறோம். விடியா. எங்க தாத்தா பேசுறான், மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர், தமிழ் அப்படிதான் பெருமை பேசுவான். விடியா விடியா எங்களை தள்ளியா. அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞன் அலெக்ஸ் குலியர் சொல்றான், உலகில் மனிதன் பேசிய முதன் மொழி ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ்ங்கிற. நான் சொன்ன நீ நம்பல, தட்டி பாடுறா வலையொலியில மாணவனுக்கு வெள்ளை பலகையில எழுதுறான்டா, இன்னும் இருக்கான் உயிரோட.